மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
காலை வணக்கம் மாணவர்களே. இன்றைக்கு நாங்கள் நல்ல இலகுவாக உள்ள இலைகள் பல விதம் இருக்குது. அந்த இலையை வச்சு கொண்டு நல்ல நல்ல சித்திரங்கள் வரையலாம். இலைகள் பூவரசம் இலை, மாவிலை, கேமாயிலை, மற்ற வெற்றிலை, மற்ற கொய்யாப்பழ இலை, அந்த அதில் மையமாக வச்சு கொண்டு லேசாக பிள்ளைகள் சித்திரத்தை வரையலாம். அது அடிப்படையாக வச்சுக்கொண்டு அத்திவாரமாக வச்சுக்கொண்டு நான் கனக சித்திரம் சொல்லலாம். எந்தெந்த விதமான சித்திரங்களை வித்தியாசம் வித்தியாசமாக வரையலாம். அப்போ உங்களுக்கு அறிவு உணர்ச்சி கூடும், அதிகரிக்கும், கற்பனை ஆக்கத்துடன் கிரியேட்டிவ் டிசைன் எல்லாம் பெறும். இதான் அடிப்படை தத்துவம், பேசிக் அடிப்படையாக இல்லை. எந்த இலையும் பார்க்கலாம். பூவரசமிலை, அரசமிலை, எத்தனையோ வகையான இலைகள் இருக்குது. தென்னை மாவிலை, எத்தனை ஏதாவது ரெண்டு மூணு இலைகள் ஒன்றை வச்சு உதாரணமாக வடிவங்களை அமைத்து காட்டுறேன். நல்ல கற்பனை வடிவம், புதிய ஆக்கமாக விளங்குது. சரி, ஆரம்பிக்கிறேன். வணக்கம். பாருங்கள், உதாரணமாக ஒரு இலையை போடும் காம்பு, நடுக்காம்பு, இது ஒரு இலை. இலையில வச்சு கொண்டு சின்ன விஷயம் செய்யலாம். இது ஒரு இலை. இதில் பாருங்க, இது ஒரு முகமாக்கலாம். பக்கப்பார்வை முகம், சைட் வியூ, பக்கப்பார்வை முகமாகலாம். உதாரணமாக இதில் வாய், இதில் கண். சிறுவர்களுக்கு ஒரு ஆள் இதிலே காது வரும். பார்த்தீங்களா? முகம், முகம், கழுத்து. இது ஒரு பொம்பளை உருவமாக்கி விடுவோம். என்ன பின்னுக்கு தலை இதை போட்டால் சரி, பெண்ணுன்னு உருவம் வாங்கி வரான், உருவமாக்குறேன். எல்லாம் தாக்குறாங்க. வாய், மூக்கு, கண், பக்கப்பேர், பக்கப்பேர் முகம். சிறுவர்கள் அந்த முகங்கள் தத்துரூபமாக மாட்டாங்க. இப்படி தான் சிறுவர்கள் மூன்றாம் வகுப்பு, நாலாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு பிள்ளைகள் இப்படி கேட்கணும்னா அவர்கள் முகம் சொல்லுவாங்க. மூக்க கண்ணோட கண் அமைப்பட இந்த வெளிப்புற அமைப்புகளை வச்சு வந்து மனிதனுடைய ஒரு பெண்ணின் முகம் வந்து அம்மாவின் முகம் வந்து சொல்லுவார். அதான் இந்த அடிப்படை ஆள். அவ்வாறு இன்னும் ஒரு இதையை போடுவேன். இதை போடுவேன். இதே இதை தானே நீளமான இதை அதே மாதிரி வித்தியாசமாக போடுவோம். சரியா? இதை என்ன செய்வோம்? இதில் ஒரு சாதாரண முகத்தை பிரிக்கிறோம். சாதாரண முகம்.
பார்த்தீங்களா? சாதாரண ஆக இதே மையமாக வச்சுக்கொண்டு இதை கீறுவீங்க சுகம். இதே மையமாக வச்சுக்கொண்டு முகம். பார்த்தீங்களா? பின்பு காது போடுவோம். காது பொட்டு வச்சா பெண்ணாக்குவோம் அம்மா. இது பார்த்தீங்களா? ஒரு முகம், சாந்தமான முகம். அந்த அடிப்படையை வச்சு தான் கீறலாம். இதே மையமாக வச்சு தான் பிள்ளை கீறணும். அப்போ அந்த சிந்தனை வரும். பார்த்தீங்களா? முகம் வந்துடுது உங்களுக்கு, முகம் வந்துடுது. மூக்கு, வாய், பார்த்தீங்களா? என்ன சிவமான அது இன்னொரு இதையை போடுவோம், வெற்றிலையை போடுவோம். இதை ஒரு பரந்த இதை தேக்க தேமா இதை அப்படி அந்த இதை ஒன்று இருப்பான். அதுவும் அவர் எடுக்கிற முகம் பாருங்க. நடுச்சியை போட்டு நடுச்சி கொடுங்கிறது. காது, காது, முகம், இதுவும் அவ்வளோதான். பார்த்தீங்களா? இந்த மாதிரி முகம் பேசாத நீங்கள் தனிய முகத்தை கீற சொல்லி கீறலா கீறலா கீறவே மாட்டீங்க. சரியான விடவே ஏதாவது ஒரு அத்திவாரத்தை வச்சு கொண்டு போய் வீடு கட்டுமா? போய் அத்திவாரம் இல்லை வீடு கட்டலாமோ? கழுத்து பார்த்தீங்களா? முகம் என்ன சுகமாக இருக்குது, இலகுவாக இருக்குது, வடிப்பு அமைப்பை வச்சு கொண்டு இருக்கலாம். இலைகளை மையமாக வச்சு கொண்டு வேணுமென்னா இது பேப்பரில் பதிஞ்சு போட்டுருக்கலாம். முகத்தை கீறி பழகிறென்றால் இதுதான் அந்த உண்மையான சத்துவமான அடிப்படை சித்திரம். இலைகளை வச்சு எங்களோட முகங்கள் அமைக்கப்பட்டது. அதற்காக நீங்கள் 2 ரூபா குத்திய காசு அதை வச்சு கீறப்படாது. பட்டை பேணி மூடி வச்சு கீறல, அதுவும் சரியான பிழை. பட்டை பேணி வச்சு கீறுறது அது வண்டி சீட்டு கார் சீட்டுக்கு வட்டங்கிறோம், பட்டை கத்து அலங்காரு கீறலாம். இதனுடைய அடிப்படை இலை தான் முகம். அதை நீங்கள் ஆணித்தரமாக மனதில் ஆசிரியர்களும் டீச்சர்ஸும் வச்சிருக்கணும், பிள்ளைகளும் வச்சிருக்கணும். பிள்ளைகளுக்கு முகங்கிறது தெரியாண்டு அதோட வாக்குவாதப்பட்டு சச்சரப்படுறதுனால அறிஞ்சுக்கிறேன், அப்படி கீறு இப்படி கீறலாம். இந்த இலகு வழியாக சென்றால் நீங்கள் முகத்தை கீறலாம். முகம்தான் மனுஷான் உடம்புக்கு சேர்க்கை பிரதானம் உள்ளபடியால் முகத்தை அதை நீங்கள் பார்க்கும்போது முகத்துக்காக பார்ப்பீங்க, கால் கையை பார்க்க மாட்டோம். எல்லாரும் மூக்கை பார்க்கணும். டக்குன்னு அந்த கண்ணில் முதல் தோன்றது ஒரு மனுஷனை காணணும், அதுதான் சின்ன நேரப்படும் கண் பேக்கு. வேற பார்த்தா பயபோனாக்கணும் அப்படி தான், இளமாக்கணும் அப்படி தான், ஆண் பெண் வருவாங்க. அது உளவியல் தன்மை, இயற்கை தன்மை விளங்க அனுபவத்தை நாங்கள் சொல்லுவோம்.
விளங்குதோ? அதுதான் அந்த அடிப்படை. இதை தான் அடிப்படை. இலை பலூன் போல தேங்காய் அது பெண்கள் முகங்கிறீங்க, நீங்கள் ஆண்கள் முகங்கிற பொருள். சரியா? இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் இந்த இதுகளை நீங்கள் அடிக்க வேணும். என்னென்றால் இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்றால் இவ்வளோ அடித்து விடுங்க. எல்லாம் அடிபட்டு வந்து பரவாயில்ல. சரியா? அடிக்கின்றத இந்த படத்தை அடிக்கணும். அடிப்படை. இப்போ பெண்கள முகம் கீறினாங்க, பெண்கள முகம் கீறுது. அவ்வாறு பிள்ளைகளை ஆண்கள முகத்தை கீறுது. ஆண்கள் முகம் இப்பொழுது பெண்கள் முகம் கீறினேன், பெண்கள் முகம் கீறினேன், இப்பொழுது ஆண்கள் முகம் கீறுது. ஆண்களும் அவ்வாறு தான். இல்லை தான் எல்லாத்துக்கும் இல்லை இல்லை வெறும் இல்லை. பலாபில் பலாப்பழம் மேலே இல்லை காஞ்ச இப்படி தான் பலாப்பழம் இந்த நடுவில் காம்பு வரும், ஒரு காம்பையும் போடுவோம். இது ஆணிந்த முகம், ஆண்கள். ஆண் மனிதனா மனிதன் ஆண் தாத்தா அப்பா அண்ணன் வேறு முறைகள் எடுக்கணும்னா மனிதன். பார்த்தீங்களா? வெளிப்புற காட்சி அந்த லைன்ஸை வச்சுக்கொண்டு போய் இலேகைகளை அந்த இலேகைகளை வைத்துக்கொண்டு இலேகை அடிப்படையாக வைத்துக்கொண்டு மனிதனுடைய உருவம். இது மனிதன். இன்னும் ஒரு இது எடுப்போம். இதை இந்த ஏதாவது இல்லை கனவு இலைக்கு பேர் சொல்லி பண்ணிக்க ஏதாவது இது ஒரு இலை வடிவத்தை தான் எடுக்கிறோம். எல்லாத்துக்கும் இலை வடிவம், இலை வடிவம். சரியா? இளம்பெண் இது பையன் இளம் வயதுக்கும் வித்தியாசமாக சின்ன சின்ன வயதுகள் 7 8 வயது 10 வயது வித்தியாசம். இது இளம் வயது குறைவு. மாணவ பருவம் இளம் பிள்ளையா வேஷம் இலைகள் பார்த்தீங்களா? இதை இந்த வடிவத்தை இதுவே அவ்வாறு பக்கமாகவும் இருக்கலாம். இல்லை இதே பக்கமாக எடுப்போம். இந்த மாதிரி சைடு பக்க பார்வை, ஒரு ஆள் பக்க பார்வை, சைடு பண்ண பக்க பார்வை, பக்க பார்வை, இது பக்க பார்வை, இது ஃப்ரண்ட் நேர்பார்வை. பின்பக்க பார்வையும் சொல்லலாம். உதாரணமாக பின்பக்க பார்வை சிறுதாக சின்ன இது எடுத்து இது பின்பக்கம், இதெல்லாம் 6 1 பின்பக்கம், பின்பக்கம் உங்களுக்கு முன்பக்கம் தான் அதிகமாக சிக்கிறது. இந்த அமைப்பு இருந்தால் காணும். கேஸ் அமைந்தால் வயது போனால் அது வித்தியாசம். இதுதான் அடிப்படை. சரியா? இதுவரை நாங்கள் இலைகளை மறைமுகமாக வச்சு இலைகளை வச்சு முகபாவனை எழுத்தோம். முகபாவனை உயிரோவியம், மனித முகம், பக்கப்பேர், ஆண் பெண் இதெல்லாம் சொல்கிறோம். இனி நாங்கள் எடுக்க போகிறோம்னா இலைகளை வச்சு இந்த இதுகள் தாவரங்கள், கொடி, பட்டம், வல்லம் அப்படியான இலைகளை வச்சு கொண்டு செய்ய போகிறோம். இது ஒரு பகுதி உயிர் ஆக்கள், மனித உருவங்கள். சரியா?
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.